Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான். அண்ட் தமிழ் தலைவர் ஜெயிச்சிட்டாங்க, உங்களுக்கு தெரியும், பெங்கால் வாரியர்ஸ்க்கு. அதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் ஃபசல் அட்ராச்சலி, சச்சின் தன்வர் வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஆங்கர் இன்டர்வியூ பண்ணாங்க. அது என்ன சொன்னாங்கன்னு டக்குன்னு சொல்லிடுறேன். இதுவும் நீங்கள் கேட்டதுனால தான். ஃபசலை கேட்டாங்க. அப்புறம் ஃபசல், நீ you are not initiating tackle, why? நீ ஏன் டேக்கிளுக்கு போகவே மாட்டேங்கிற அப்படின்னு நிற்கிற, கடைசியாக அவுட் ஆகுற, என்னது இது அப்படின்னா அவர் பதில் சொன்னார். நான் I had a plan in my mind, என் மைண்டில் ஒரு பிளானோட வந்தேன். இது வரைக்கும் அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகல. ஹோப்ஃபுல்லி இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். It will work out today. And எங்கள் raider was not successful at all, so I was confused. அப்புறம் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன், we understand if you don't go tackle 100% lose தான். இப்போ நான் டேக்கிள் பண்ண ஆரம்பிக்கலாம், நாங்கள் 100% தோற்றுருவோம்னு உண்மையை சொன்னார். I have to do the tackles. And Narendra பற்றி கேட்டாங்க. நரேந்திர வந்து டெரிஃபிக் ரெக்கார்டு வச்சிருக்காரு பெங்கால் வாரியருக்கு, தெரியுமா அதை பற்றி? அவர் எப்படி ஸ்டாப் பண்ண போகிறீங்க? உங்களோட ஹெட் டு ஹெட் பார்க்கும்போது நரேந்தர் தான் லீடில் இருக்கார், can you stop Narender அப்படின்னு கேட்டார். அவர் பதில் சொன்னார், நரேந்தர் அண்ட் சச்சின் ரெண்டு பேருமே ஸ்டார் பிளேயர்ஸு, ரொம்ப நிறைய ஸ்கில் இருக்குது அவங்கக்கிட்ட. ஸ்பெஷலி டூ ஆர் die situation ரொம்ப நல்லா விளாட்றாங்க. அண்ட் இப்போ நான் அவங்கள டேக்கிள் பண்ணலன்னா அவங்க நிறைய பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அண்ட் நிறைய பிளானோடு வந்திருக்கேன், அந்த பிளான் படி தான் இன்றைக்கி நாங்கள் விளையாடுவோம் அப்படின்னாரு. இப்போ சச்சின் தன்வர் என்ன சொன்னார்னு பார்த்துருவோம். அப்புறம் சச்சின், டூ ஆர் டை சக்ஸஸ்ஸு, உன்னோட பர்ஃபார்மன்ஸு சக்ஸஸ் ஆகாதனால உன்னோட பர்ஃபார்மன்ஸு பாதிக்குதா? It is affecting your performance, ஏன்னா நீ டூ ஆர் டை சக்ஸஸ் ஆக மாட்டேன்னு. பதில் சொன்னார், எஸ், என்ன பர்ஃபார்மன்ஸை கண்டிப்பாக அது அஃபெக்ட் ஆகுது டூ ஆர் டையில் நான் எடுக்காததுனால. போன சீசன் நான் ரொம்ப நல்லா விளாண்டேன், இந்த வாட்டி டூ ஆர் டையே மிஸ் ஆகுதுன்னு எனக்கே தெரியாது இந்த சீசன். அது கண்டிப்பாக என்னை டிஸ்டர்ப் பண்ணுது, ஹர்ட் ஆகுது என்னோட பர்ஃபார்மன்ஸை அப்படின்னாரு. இன்னொருத்தர் கேட்டார், நிறையா புது ரைடர்லாம் சான்ஸ் கிடைக்குது, போன மேட்ச்சு இன்னும் கூட சப்ஸ்டிடியூட் பண்ணாங்க, சச்சின் தன்வர் ஒரு 5 நிமிஷம் வெளில உட்கார வச்சார், ஞாபகம் நினைக்கிறேன். இதுதான் அவங்களோட புதிய ஸ்ட்ராட்டஜியா அப்படின்னு அவர் கேட்டார். பதில் சொன்னார், coach saab made strategy, coach saab தான் ஸ்ட்ராட்டஜி பண்ணுவார். நான் சரியாக விளையாடலைன்னா நெக்ஸ்ட் ரைடர் அனுப்பிச்சு தானே ஆகணும், அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும். அண்ட் எங்ககிட்ட 2 ரைடர் 5 டிஃபென்ஸோட தான் நான் போகிறோம். அண்ட் நிறைய வாட்டி சம்டைம்ஸ் லாட் ஆஃப் மிஸ்டேக்ஸ் நாங்கள் பண்ணிடுறோம். இந்த வாட்டி நாங்கள் மிஸ்டேக்ஸ் பண்ண மாட்டோம். 2-3 நாள் கேப் வேறு வந்தது. எங்களோட நியூஆசன்ஸ், வீக்னஸ், ஸ்ட்ரென்த்தெல்லாம் ரெடி பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி யார் யார் எப்படி மார்க் பண்ணோம் அது அந்த மாதிரி மார்க் பண்ணி நாங்கள் அட்டாக் பண்ணுவோம். ஸோ எங்கள் கான்ஃபிடென்ஸ் ஹையாக இருக்குது அப்படின்னாரு சச்சின் தன்வர். இவ்வளோதான் அவங்க சொன்னது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி சச்சின் தன்வர் உட்கார வச்சிட்டாங்க. இது பேசும்போது அவர் உட்கார் வரான்னு எனக்கு தெரியல, மேபி சொல்லியிருக்கலாம். அவரும் ஃபசலும் தான் பேசுனது. ரெண்டுத்தையும் நான் அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் நினைக்கிறேன், நீங்கள் பார்த்தீங்களா? உங்கள் அபிப்பிராயம் எது இருந்தாலும் சொல்லுங்கள். யார் கரெக்டாக பேசினா யார் தப்பாக பேசினான்னு சொல்லுங்கள். ஹரியானா ஸ்டீலர்ஸை பற்றி நிறையா இருக்குது, அதை வரை எடுத்துகிட்டு வரேன். நிறைய வேலை இருக்குது. இப்போ டிஃபெண்டர், ரைடர், ஸ்டார்டிங் 7 ஹரியானா ஸ்டேட் ஓ துசி கீத்த தா மணிந்தர் சிங், அவர் அடிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. மன்பிரீத் சிங் சாரி. பாப்பா என்ன ஆகுதுன்னு. இவ்வளோ இப்போதைக்கு இவ்வளோ தான். அண்ட் சிக்ஸ்த் பொசிஷன் வந்துட்டோம். நிறைய பேர் நெகட்டிவாக வரமாட்டோம், நீங்கள் பாசிட்டிவாகவே யோசிக்க ஆரம்பிங்க. Keep good vibe around you. All right, பார்ப்போம் நெக்ஸ்ட் மேட்ச்சில். இப்போது பேக் டு பேக் இருக்கிறதுனாலே ஒரு ரெஸ்ட் கொடுத்துருந்துருப்பாங்க சாஹிலுக்கும் சச்சினுக்கும். மேபி நாளை இந்த மாதிரி ஹரியானா மேட்சுக்குள்ள விளையாடலாம். பாப்பா அது போக போக என்ன ஆகுதுன்னு. பொறுமை பார்த்தா திரும்ப நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.